5 mega pixel camera, full colour, நைட்லேயும் வந்து ஃபுல் டார்க் டைம்லேயும் வந்து இது வந்து ஃபுல் டைம் கலராக வேலை செய்யக்கூடிய கேமரா. மெட்டலில் இருக்குது, பிளாஸ்டிக் கிடையாது. உங்களுக்கும் நீங்களும் வந்து இதில் பயிற்சி பெறணும், படிக்கணும், தொழில் செய்யணும்னு ஆசை இருந்துன்னு சொன்னால்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் ஈக்கிறது வந்து கட்நாயக்கையில் ஒரு கம்பெனி வந்து ஆரம்பிக்க இருக்கிறாங்க. அதுக்கு CCTV அடிக்கணும்னு சொல்லி எங்களுக்கு ஆர்டர் தந்திருக்கிறாங்க. அந்த ஆர்டரை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக வேண்டி தான் நீங்கள் வந்திருக்கிறோம் கட்நாயக்கையில். இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 14 கேமரா அடிக்கிறதுக்கு இருக்கிறோம். இதுக்கு முதல்ல நாங்கள் பிளான் பண்ணிக்கிறோம், எப்படி என்னென்ன இடத்துக்கு எந்தெந்த ஒரு CCTV அடிக்கிறேன்னு வச்சுக்கொண்டா அதில் முதலாவது வந்து எந்த இடத்துக்கு நாங்கள் அடிக்கணும், எந்தெந்த இடத்துக்கு நாங்கள் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணால் அது ஃபுல் கவரேஜை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டுக்கு அந்த கம்பெனியோட வந்து ஒரு மீட்டிங் வச்சு அந்தந்த இடத்துக்கு அடிக்கிறேன்னு சொல்லி அவங்கள ஐடியா கொடுத்து அந்த அடிப்படையில் தான் வந்து இந்த CCTV camera வந்து நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இதில் முழுக்க முழுக்க வந்து நாங்கள் எப்படி செய்கிறோம்னு சொன்னால் எல்லாம் வந்து பிராண்டட் ஐட்டங்களை யூஸ் பண்ணி தான் செய்கிறோம். ஹிக்விஷன் பிராண்ட் யூஸ் பண்ணுவோம், அல்லது தஹுவா பிராண்டை யூஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து CCTV camera செய்கிறது. இதில் நாங்கள் முழுக்க CCTV கேமராவில் வந்து ஹிக்விஷன் பிராண்ட், அதே மாதிரி ஹிக்விஷன் பிராண்டை வந்து ஒயர் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி பவர் ஒயருக்கு வந்து கெலனி ஒயர் யூஸ் பண்ணுவோம். கெலனி லங்காடை வந்து கெலனி ஒயர் யூஸ் பண்ணுவோம். இதுதான் வந்து இருக்கிறதுல பெஸ்ட் இந்த ஒயர் யூஸ் பண்ணி தான் நாங்கள் CCTV எல்லாம் செய்வோம். உள்ளே போய் பார்த்தா அவங்களுக்கு விளங்கும் எங்களோட ஒர்க்கர்ஸ் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறான், சத்தமாக இருக்குது. அதனால தான் வெளியிருந்து நான் வந்து இந்த வீடியோவை நான் வந்து ரெக்கார்ட் போட்டுட்டு இருக்கிறேன். அதே மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஹார்ட் டிஸ்க் வந்து நார்மல் ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ண மாட்டோம். CCTVக்குன்னு சொல்லி வரக்கூடிய ஹார்ட் டிஸ்க் தான் யூஸ் பண்ணுவோம்.
இதுதான் வந்து Hikvision brand, Hikvision 5 mega pixel camera நாங்கள் யூஸ் பண்ண போகிறது. அதே மாதிரி டிவிஆரும் வந்து அது 5 மெகா பிக்சல் சப்போர்ட் பண்ணுற டிவிஆர் தான் இது. இது அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம் வாங்க. இந்த டிவிஆரை பொறுத்த வரையில் வந்து 5 மெகா பிக்சல் சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி ஹிக்விஷன் பிராண்டை 2 இயர்ஸ் வாரண்டி தருவாங்க கம்பெனியால். இதில் கேட்லாக் ஒன்று வச்சுப்பாங்க, பவர் பேக் ஒன்று வச்சுப்பாங்க. அதே மாதிரி மவுஸ், ஹை குவாலிட்டி மவுஸ் வச்சுப்பாங்க, வயர் மவுஸ். அதே மாதிரி பிளாஸ்டிக் தான் இதில் கேசிங்கும் பிளாஸ்டிக், கீழே உள்ளது வந்து மெட்டல் ஐக்கும். 16 சேனல் VGA HDMI out இருக்குது. நல்ல ஹை குவாலிட்டி டிவிஆர் இது. பயம் இல்லாமல் யூஸ் பண்ணலாம், லாங் டைம் பாய்க்கக்கூடியது. 5 மெகா பிக்சல் சப்போர்ட் ஆகும். அதே மாதிரி வந்து இதில் வந்து நான் யூஸ் பண்ண போகிறது வந்து 4 TB hard disk WD purple. இதுதான் இந்த சிசிடிவிக்கண்டு தயாரிக்கிற ஒரு ஹார்ட் டிஸ்க் தான் இந்த WD பேப்பிள்ன்றது. சேவலன்ஸ் ஹார்ட் டிஸ்கண்டே அடித்து வரும். இதை தவிர வேறு எந்த ஹார்ட் டிஸ்க் வந்து சிசிடிவிக்கு நான் யூஸ் பண்ணக்கூடாது. இதுதான் வந்து சிசிடிவிக்கு பெஸ்ட்டான ஹார்ட் டிஸ்க். இதைத்தான் நான் யூஸ் பண்ணணும். 4 TB use பண்ணுறோம் எதுக்குன்னு சொன்னால் 5 மெகா பிக்சல் கேமரா யூஸ் பண்ணுறதால அதுக்கு ஸ்டோரேஜ் கூட தேவைன்றதால நாங்கள் 4 TB hard disk use பண்ணுறோம். இது வந்து camera 5 mega pixel camera, full colour. நைட்லேயும் வந்து ஃபுல் டார்க் டைம்லேயும் வந்து இது வந்து ஃபுல் டைம் கலராக வேலை செய்யக்கூடிய கேமரா. மெட்டலில் இருக்குது, பிளாஸ்டிக் கிடையாது. அதே மாதிரி ஹிக்விஷனில் வந்து 5 மெகா பிக்சல் பெஸ்ட் கேமரா இது. அதே மாதிரி அதுக்கு அடிக்கிற ஆணிக்கு வந்து நெட் யூஸ் பண்ணுறதுக்குரிய இது நெட்டும் வச்சுக்கிறாங்க. இதையும் வந்து எங்களுக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த கேமராவில் வந்து பெஸ்ட் ஆப்ஷன் ஒன்று இருக்குது என்னன்னு சொன்னால் WDR function சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அதாவது லைட் வந்து கூடுதலாக பிரைட்டாக இருக்கிற டைமுக்கு அந்த லைட்டிங் இந்த வெளிச்சத்தை வந்து குறைச்சி எங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி பேலன்ஸ் பண்ணி தரக்கூடிய ஒரு ஆப்ஷனும் வந்து இந்த கேமராவில் இருக்குது.
இதுதான் வந்து பலூன் ஜெக். பலூன் ஜெக் வந்து 8 mega pixel balloon jack full ஹெச்டியில் இதை யூஸ் பண்ணி தான், அதாவது ஒன்று கேமராவுக்கு போகும், ஒன்று டிவிஆருக்கு போகும். இதில் 1720, 1080, 3 mega pixel, 4 mega pixel, 5, 8 வரைக்கும் இது சப்போர்ட் ஆகிற பலூன் ஜெக் இது. இது கிட்டத்தட்ட பாருங்கள், பின்னாடி போட்டிருப்பாங்க இதோடைய எந்த அளவுக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லி. HD CVI camera எல்லாம் மேக்ஸிமம் 400 மீட்டர் வரை போகும். அதாவது டிவிஐ கேமரா எல்லாம் வந்து டிவிஐன்னு சொன்னால் ஹிக்விஷன் எல்லாம் டிவிஐ, சிவிபிஎஸ் அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட மேக்ஸிமம் 300 மீட்டர் அந்த அளவுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு பலூன் ஜெக் தான் இது. இது வந்து network cable design for CCTV, சிசிடிவிக்குன்றே சொல்லி டிசைன் பண்ண நெட்வொர்க் கேபிள் இது. இதில் வந்து ஒரு கேபிளில் வந்து 8 லைன் இருக்குது. அதாவது 4 கேமரா அடிக்கலாம். வந்து கிட்டத்தட்ட 4 வயர்னு சொன்னால் ஒன்றில் டபுள் இருக்குது. ஒரேஞ்சுண்டா orange, light orange, green light green, blue light blue, அதே மாதிரி ப்ரௌன் லைட் ப்ரௌன். இதில் 4 கேமராவுக்கு கொடுக்கலாம். இங்கே தான் நாங்கள் கேமரா அடிக்க போகிறோம். அதாவது இந்த ஹோலில் வந்து பெரிய ஹோல் இது. இதில் வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு எல்லாம் வந்து கவர் பண்ணி இவங்களோட மெஷினரிஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. மெஷினரிஸ்க்கு ஏற்ற மாதிரி கேமராக்கள் வந்து அந்தந்த இடத்துக்கு செட் பண்ணிக்கிறோம். இதில் லைனிங் வயரிங் எல்லாம் எடுத்துக்கிறோம். இதில் வயரிங் எல்லாம் எப்படி எடுத்துக்கிறோன்னு பாருங்கள். வயர் இந்த லைனு விளங்காமல் ஹைட் பண்ணி எடுத்துக்கிறோம். நல்லா நீட்டாக ஹைட் பண்ணி வயரில் லைனு எதுவும் தெரியாமல் ஒரு நேர்த்தி எடுத்துக்கிறோம்.
அதே போல் வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கிற வந்து கேசிங் எல்லாம் வந்து கேசிங்னு சொன்னால் வயர் எடுத்திக்கிறதெல்லாம் வந்து பிவிசி பைப் மூலமாக தான் ஸ்ட்ராங்காக எடுத்திக்கிறோம். ஃபுல்லாக நார்மல் பைப் மூலமாக எடுக்காமல் பிவிசி பைப் மூலமாக எடுத்திக்கிறோம். ஏண்டா இந்த இடம் வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது. ரொம்ப ஹீட்டாக இருக்கிறதால வந்து வயர் சேஃபாக இருக்கணும், கேமராவும் சேஃபாக இருக்கணும். அந்த லைனெல்லாம் சேஃபாக இருக்கிறதுக்காக வேண்டி எல்லாம் பிவிசி பைப் மூலமாக தான் நாங்கள் வந்து இந்த லைனெல்லாம் எடுத்திக்கிறோம். இது பிவிசி பைப்புக்கு யூஸ் பண்ண ஜாயிண்ட்டுகள், சொக்கட், அது அந்த ஐட்டங்கள் பேலன்ஸ் செய்கிறது. இது
அரே அந்த ஓட்டுக்கு நேரே விழுந்து.
CCTV வேலை செய்கிற பசங்க இருக்கிறாங்க. மேலே அவங்க ரொம்ப ரிஸ்க் எடுத்து வேலை செய்கிறாங்க பாருங்கள்.
இப்போ இங்கே வேலை செய்கிற பசங்களை பாருங்கள், இவங்க வந்து எந்த அளவுக்கு சிரமப்பட்டு வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி. ஆனால் இவங்களை பொறுத்தவரையில் பெரிய அளவுக்கு வயசு எல்லையில் இருக்கக்கூடியவங்க கிடையாது. இவங்க வந்து எங்களோட ட்ரைனிங் சென்டருக்கு வந்து ட்ரைனிங் எடுத்து அதில் வந்து ப்ராக்டிக்கல் எடுத்தவங்க தான் இந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்க. கஷ்டப்பட்டு செய்கிறாங்கன்றாலும் வேலை தெரியும், நல்லா நாலேஜ் இருக்கிறவங்க தனியாக வேலை செய்வாங்க. அந்த அளவுக்கு டேலண்ட் இருக்குது. ஆனால் வயசு கிடையாது, 20 18 வயசு பசங்க தான். இதே மாதிரி நீங்களும் வந்து படிக்கணும், இதில் ட்ரைனிங் எடுக்கணும், CCTV அடிக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, கீழே உள்ள நம்பரில் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கும் நீங்களும் வந்து இதில் பயிற்சி பெறணும், படிக்கணும், தொழில் செய்யணும்னு ஆசை இருந்துன்னு சொன்னால் கீழே உள்ள நம்பரில் வந்து தொடர்பு கொண்டு எங்களை கண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களும் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் தருவோம். அதே மாதிரி சில நாங்கள் கோர்சஸ்கள் வச்சுருந்தோம், அதுக்கு தற்காலிகமாக நிப்பாட்டி வச்சுக்கிறோம். அப்படி கோர்சஸ்கள் வைக்கிற டைமில் உங்களுக்கும் அதில் வந்து ஜாயிண்ட் ஆகி இதில் நிறைய விஷயங்களை படிக்கலாம். அது சம்மந்தமாகவும் நீங்கள் ஆர்வம் இருந்துன்னு சொன்னால் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொண்டு எங்களை வந்து கண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்குரிய வழிகாட்டல்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் தருவோம்.